Hi hello viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நாம் ஒரு 10 ஏக்கருக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். அந்த 10 ஏக்கர் பார்த்திங்கன்னா நமக்கு கிராமத்தில் வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. வீடுகள்லாம் இருக்கிற இடத்துலே தான் அந்த 10 ஏக்கர் இருக்குது. ஓகேங்களா? சைட்குள்ளே போகலாம் வாங்க. வில்லேஜ் பக்கத்துலேயே தாங்க. ஓகேங்களா? நீங்கள் பார்க்குறீங்களே, இங்கேருந்து வீடு ஸ்டார்ட்டுங்க. ஓகேங்களா? ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள், ஊர் கோயில். வில்லேஜ் பக்கத்துலேயே ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஓகேங்களா? ஃப்ரண்டேஜ் எல்லோ கலர் கல் நட்டுருக்கு இல்லைங்களா, இதிலேருந்து நம்மளுக்கு ஃபுல்லாக ஒரு 250 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. 250 அடி நம்மளுக்கு ஃபுல்லாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இடையில வந்து இது போகுது, பிரிட்ஜு ஒன்று கட்டுறாங்க, அதனால் மண் அது இது பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது சைட்குள்ளே போகலாம் வாங்க. எதுவும் விவசாயம் பண்ணலை, சேல்ஸுக்குன்றதுனால. அந்த தைல மரத்துக்கு அண்ணாண்ட அப்படியே பாருங்கள், பவுண்டரி லைனில் ஃபுல்லாக எல்லோ கலரில் கல் நட்டுருக்கு பாருங்கள், அது எல்லாமே சைட்டுங்க. தைலம் வந்து மரம் நட்டுருக்கு இல்லையா, அது நம்ம சைட்டில் வராது. ஓகேங்களா? எல்லாமே நம்ம சைட்டு தாங்க, புஞ்சை தாங்க. ஓகே, சைட்குள்ளே போகலாம் வாங்க. கிணறு சர்வீஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே நம்ம சைட்டு தாங்க. ஓகேங்களா? அது வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த புளிய மரம் இருக்குல்ல, அது வந்து ரோடு ஃப்ரண்டேஜுங்க, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் அது. இந்த பனைமர பவுண்டரி லைனுங்க. இந்த பனை மரத்துலேருந்து நீங்கள் பார்க்குற இது எல்லாமே நம்ம சைடு தான். நம்ம சைட்டுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குங்க. இதை பார்க்குறீங்களா? இதான் நம்ம சைட்டோட நல்லா ரவுண்டு கிணறு, கருங்கல்லான கிணறு. நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஏரி இருக்குங்க. ஏன்னா அதை நம்ம சொல்லிடணும். பார்க்குறீங்களா, எல்லோ கலர் கல் தெரியுதுங்களா? அதுக்கு அண்ணாண்ட வந்து ஏரிங்க. ரொம்ப பெரிய ஏரி கிடையாது, அது ஒரு சின்ன ஏரி தாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய ஏரி கிடையாது. சைட்குள்ளே தண்ணி வரும்னு கேட்டிங்கன்னா, ஆஹா, நம்ம சைட்குள்ளே தண்ணி வராதுங்க. ஏரி அண்ணாண்டு இருக்குது, நம்ம சைட்குள்ளே தண்ணி வராது. ஓகேங்களா? அந்த கடைசியாக மட்டும் ஒரு கைண்டில் ஆனால் தண்ணி இருக்குங்க, லாஸ்ட் பவுண்ட்ரியில். இது வந்து நம்ம சைட்டில் அந்த 10 ஏக்கர் சைட்டில் ஒரு பம்ப் செட்டு ஃப்ரீ சர்வீஸுங்க. இது இப்போ தான் புதுசாக கட்டினாங்க, பழசாக இருந்தது, அதை இடிச்சிட்டாங்க. இடித்து அந்த கதவுலாம் எடுத்து போட்டு புதுசாக கட்டி வச்சுருக்காங்க. ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. சைட்டோட லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசியிலேருந்து நம்மளுக்கு ஒரு 12லேருந்து 13வது கிலோமீட்டரில் இந்த சைட் இருக்குது. நம்மளுக்கும் ஸ்டேட் பை பஸ்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். நம்மளுக்கும் டவுனுக்கும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு 7 பெரிய டவுனுக்கு தாங்க, பெரிய டவுனு. நம்மளுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னாலும் ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். ஓகேங்களா? ஸ்டேட் பை பஸ்ஸு நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் வரும். சாரி, புஞ்ச நிலம் தாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை 25,000 ரூபா சொல்கிறாங்க. பேசலாம், நெகோஷியபிள் பண்ணி பண்ணலாம். சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன், சைட்டோட மேப் ஏதாவது வேணாலும் நான் உங்களுக்கு தரேன். Okay sir, thank you, bye.